Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பன்னிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீச வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் மூணாம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, ரெண்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, மூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, பதினேழாம் தேதி முகூர்த்தம் இருக்குது, முப்பாம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா நாலு ரெண்டு ஆறு ஏழு முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே பாருங்க துலா ராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் துலா ராசியில நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. லட்சியத்தை அடைங்கிற சிந்தனை துளாராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துளாராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகள் கிடையவே கிடையாது. பயங்கரமா உழைப்பாங்க. ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த துளாராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எப்போதுமே சரி, துளாராசியில பிறந்துட்டா ஒரு திறமையான குணம், டேலண்டான குணம் துளாராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும்.
விடாம ஒரு முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசினா துலா ராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன். எல்லாருமே இந்த புரட்டாசி மாசம் எப்படா முடியும், நமக்கு எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணக்கூடிய ஒரே மாதம் ஐப்பசி மாசம் மட்டும்தான். இந்த மாசம் அனைவருமே நீங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கணும். உங்க மாசத்துல இந்த மாசத்துல என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயம் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி அனைவருமே ஜாதகம் எடுத்து பார்த்துப்பாங்க இந்த மாசம் மட்டுமே. ஏன்னா புரட்டாசி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. ஐப்பசி மாசம் பிறக்கணும், ஏதாச்சும் நல்ல விஷயம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க இந்த மாசத்துல மட்டும். அப்படிப்பட்ட ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்குறாரு, கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம், எங்கெங்க எந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசிலே சூரியபான் சஞ்சாரம் செய்வார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க உங்களுக்கு விருச்சக ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் மே கும்ப ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். பத்தாம் இடத்துல கடகராசில குரு பகவான். பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் லாபஸ்தானத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரபகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறமா சுக்கிரபகவான் உங்க ராசிக்கே வர்றாரு. எப்ப வர்றாருன்னா கரெக்டா ஐப்பசி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை நோக்கி இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யற ஆட்சி பலமாகிறார். அடுத்து அஞ்சாம் தேதி சுக்கிர பகவான் உங்க ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு போறார். செவ்வாய் பகவான் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. இப்ப எல்லா கிரகமும் உங்க ராசி மேல பக்கவா ஏறி நிற்கும். ரெண்டுலையும் ராசிலையும் மூணு கிரகம், மொத்தம் நாலு கிரகம் உங்க ராசில இருந்து ரெண்டாம் இடத்துல ஒன்னாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல நிற்கும். இது மிகப்பெரிய யோகம். அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்ன காரணம். பத்தாம் தேதி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்க லைஃப்ல எல்லாமே, நான் சொல்றது தமிழ் மாசம் ஐப்பசி மாசம் பத்தாம் தேதி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய நல்ல விஷயத்தை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். கெட்ட விஷயத்தை தூக்கி போடுங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாருமே நம்ம ஒவ்வொரு ஒருத்தரும் ஒவ்வொரு கர்மால பிறந்திருப்போம். அந்த கர்மாவை தூக்கி போடுங்க, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் இந்த ஐப்பசி மாசத்துல. ஏன்னா சுக்கிரன் நீசமா இருந்தாருங்க, கேட்டு பாருங்க நிறைய பேரு. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லலை. யாருடைய பிறப்பு ஜாதக சுக்கிரன் பலம் இழந்திருந்தாரோ, நண்பர்கள், கூட்டாளி, வேலை, தொழில், வருமானம், இன்கம், மருத்துவ செலவு, விரைய செலவு, கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ கோட்டோ கேஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பாத்தீங்களா இப்ப ரீசெண்டா? எப்ப இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க, நிறைய பேர் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இன்கம் சார்ந்த பிரச்சனை, நிறைய தடைகளை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை தான். அதாவது இந்த துளாராசியை பொறுத்தவரை சொல்லுவாங்க, எனக்கு பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என் நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்துல நிறைய கஷ்டப்பட்டேன், இன்கம் சரியா அமையல, இட பிரச்சனை இருந்துச்சு, பூமி சார்ந்த பிரச்சனை இருக்கு, இது மாதிரி நிறைய தடைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி போய் அங்கே தாமதமாகிறது. கண்டிப்பா கூட்டாளிகிட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோ இல்ல திருமண மனைவிட்டோ ஒரு மன வருத்தமோ ரீசெண்டா வந்திருக்கும், இல்ல மனைவியோ கணவனுக்கோ ஒரு மருத்துவ செலவு ரீசெண்டா இப்ப இடையில நீங்க பண்ணிருப்பீங்க. இதை கேட்டு பாருங்க. துளாராசியை பொறுத்தவரை அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். சுக்கிரன் நீசமாக கூடாது. யார் இது எல்லாத்துக்கும் நான் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ அங்கே கண்டிப்பா வேலை செஞ்சிருக்கும். ஏன்னா அம்மன் அருள் டிவில நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததும் இந்த துளாராசிக்காரன் தான், அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் இந்த துளாராசிக்காரன் தான். இப்ப ஏன் நமக்கு நிறைய நல்ல பலன் உங்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குன்னா, உங்க ராசியை நோக்கி சுக்கிர பகவான் வர்றார். ஐப்பசி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் நடக்க போது, அதுக்கு முன்னாடி நிறைய ஒரு மாற்றங்கள் நடக்கும். கெட்டது நடக்காது. எப்படி கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். சுக்கிர பகவான் வர்றனா சுபகாரியம் குடும்பத்துல நடக்க போகுது. அப்ப திருமண பேச்சு பேச போறாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே அமையும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. பர்ஃபெக்டா வேலை செய்யும். குழந்தைக்காரன சனி பகவான குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து அவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது இங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வேலை கிடைக்காத அனைவருக்குமே நல்ல வேலை, சூப்பரான வேலை. அவர் சொந்த வீட்டை அவர் ஒன்பதாம் பார்வையாக அவர் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகத்துல உள்ளூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். மறந்துடவே கூடாது. நீங்க இந்த ஐப்பசி மாசம் தயவு செய்து மறந்துடாதீங்க. உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு இந்த ஐப்பசி மாசம் கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான மாசம். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், வேலை உத்தியோக தடை எல்லாமே சரியாகும். சொந்தமா வீடு வாங்குவாங்க பாருங்க. சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் உங்க பக்கம் தேடி வரும். நீங்க பயப்படாதீங்க. சொந்த வீடு, இடம், பூமி வாங்கக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய நே மாசம் தான் இந்த ஐப்பசி மாசம். பாத்துக்கங்க. இந்த மாசத்தை பார்த்துக்கிட்டு நீங்க பூமி பூஜையை போடுங்க. போட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நாலாம் இடத்து அதிபதியா இந்த குரு பகவான் பாக்குறார். வீடு இடத்த ஸ்தான அதிபதியா குரு பகவான் யாருக்கும் நல்லா இருக்கா? இப்போ சொந்த வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. ஒரு சொந்தமா பிசினஸ் பண்ணக்கூடிய நேரம் வரும். இப்போ புதுசா தொழில் பண்ணா பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். மெயினா தொழில மெயினா அந்த துளாராசி என்ன பார்ப்பாங்க? மருத்துவ தொழில் நிறைய இருப்பாங்க. அடுத்து மறு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கமிஷன் வியாபாரத்தை நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கட்டிடத்துறையில நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் இந்த கெமிக்கல் சார்ந்த ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து இந்த கலைத்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. கம்ப்யூட்டர், ஆஹ் அழகு சார்ந்த பொருட்கள் சார்ந்த விஷயம் இதில் நிறைய பேர் இருப்பீங்க. பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நிறைய பேர் துளாராசியில பிறந்தவங்க வச்சிருப்பாங்க. நிறைய பேர் இரும்பு சார்ந்த தொழில பெரிய ஆளா இருப்பாங்க. இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சூப்பரா இருக்கும் பார்த்து. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி தான் தேடி வரும். பயப்படாம பயணிங்க. கடனை அடைப்பீங்க. யாருக்கெல்லாம் விசா பிரச்சனை இருக்கு, வெளிநாட்டை வேலை பாக்குறீங்களே அவங்களாம் விசா பிரச்சனை இருக்கும்ல, அங்கேயே படிக்க போயிருப்பீங்க, அங்கே படிப்பு முடிச்சுட்டு அங்கேயே வேலை வாங்கலாம், அந்த விசா கிடைச்சா கண்டிப்பா இங்கே வேலை கிடைச்சுன்னு வெயிட் பண்றீங்க. அனைவருக்குமே சூப்பரா இருக்கும். இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை.
நான் எழுதியே கொடுப்பேன். துளாராசியை பிறந்தவங்க அனைவருக்குமே அரசாங்க வேலை வரப்போகுது. படிப்புகளில் அதிக மார்க் எடுக்க போறாங்க, அரசாங்க வேலையில பாஸ் பண்ண போறாங்க. ஏன்னா சூரியன் உங்க ராசியில இருக்கிறாருங்க. சுக்கிரவன் சொந்த வீட்டுல பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீசப்பங்க ராஜயோகத்துல அந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குது. அப்ப அரசாங்க வேலையில அரசு மூல அனுகூலத்தை கண்டிப்பா அள்ளி கொடுத்துரும். அரசியல்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ரெண்டுமே சொல்றேன். துளாராசியில பிறந்தவங்க சாதிக்க போறாங்க. இதை விட்டுறக்கூடாது. நீங்க நீங்க விட்டுறவே கூடாது. மிகப்பெரிய ஒரு லைஃப்ல ஒரு மாற்றம் வருதுங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில வெற்றி வருது. அரசியல் அரசாங்கத்துல சொல்றேன், ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு பக்கம் தேடி வரும். நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. தலைமை பொறுப்பு தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் சொல்றேன், நீங்க பயப்பட வேணாம். எப்படிப்பட்ட உடம்பு மருத்துவ செலவு மருத்துவ செலவுமே வராது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றம் வரும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்க போது ராஜா, பாத்துக்குங்க. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப திடீர் லாட்ரி யோகம் சூப்பரா இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து வழக்குகள் சரியாகக்கூடிய நேரம் இந்த ஐப்பசி மாசம் பாத்துக்குங்க. அப்ப தோல்வியே உங்களுக்கு கிடையாது. ஐப்பசி மாசத்துல எல்லாமே வெற்றியான மாதம் தான் ஐப்பசி மாசம் பாத்துக்குங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், அடுத்து சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கெட்ட விஷயமும் இப்ப இந்த மாசத்துல நடக்காதுங்க உங்களுக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம் தன்னம்பிக்கை தான் உங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், ரொம்ப நாகரிகமான ஒழுக்கமான குணம், வேலை தொழில் உத்தியோகம் வருமானம் இதை பத்தியே ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்து மேல மனைவி மேல ரொம்ப அன்பு காட்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க தான். தன்னுடைய குடும்பத்து மேலையும் தன்னுடைய மனைவி மேலையும் தன்னுடைய மக்கள் மேலையும் பொதுமக்களுடைய சேவையிலையும் அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. ஹார்ட் ஒர்க் நிறைய பண்ணுவாங்க. இவங்களை எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஒரு சுப செலவோ சுபகாரியமோ ஒரு இடமாற்றமோ தொழில் மாற்றமோ பிடிச்ச மாதிரி வேலையோ உடம்பு ஆரோக்கியத்தில் ஹெல்த்ல ஒரு மாற்றமோ ஒரு பட்டம் பதவி புகழ் அந்த கௌரவம் தேடி வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சித்திரத்துல பாருங்க. அனைவருக்குமே சூப்பரா இருக்கு பாருங்க. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், சூப்பரான யோகம் இருக்கு பாருங்க. வெளிநாடு வெளியூர் படிப்புகள் எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பாருங்க, எதுவுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும். உங்களுடைய கற்பனை பயங்கரமா நிஜமா இருக்கும் பாருங்க. நிறைய பேர் கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் காதல் திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள் தாமதம் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழத்தை வா வாழ்க்கை வாழக்கூடிய நிறைய பேருக்கு கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் அடிக்கும் பாருங்க இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்தில் பிறந்தவங்க எதுவுமே ஒரு அமைதியான குணம், ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். யாரு இந்த விசாகனத்துல பிறந்தவங்க? விசாகனத்துல பிறந்தவங்க இனிமே தாங்க நல்லா டைம் இருக்கு பாத்துங்க. நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகம் வரும், கடன் பிரச்சனை தீரும், பகை பிரச்சனை தீரும், எதிரி பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை தீரும். ஏன்னா ரொம்ப வழக்கு ரொம்ப தடையில ரொம்ப அவமானத்தை நிறைய பார்த்துருக்கீங்க, இனிமே பார்க்க மாட்டேன். நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் பார்க்கறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, பட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும் பாருங்க விசாகனத்துல பிறந்தவங்க.
வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.